ஜெய் சீதாராம். வைணவத்திலே மிக முக்கியமான மார்க்கம் ஒன்று உள்ளது. அதுதான் சரணாகதி மார்க்கம். இறைவனின் திருவடியிலே நம்மை நாமே சரணடைந்து விடுதல், அவனிடத்திலே நம்மை ஒப்புவித்து விடுதல். அதைத்தான் பகவான் கிருஷ்ணன் தன்னுடைய கீதையிலே அர்ஜுனனுக்கு உபதேசிக்கின்ற பொழுது கடைசி அத்தியாயத்திலே சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோட்சஸ்வாமி மாச்சுசகா என்று. அர்ஜுனா, எதை பற்றியும் கவலைப்படாதே, அனைத்தையும் என் பொறுப்பிலே விட்டுவிடு, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறான். அதை அழகான பாசுரமாக நம் ஆழ்வார் கொடுத்திருக்கிறார். அகலுகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உறை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையானே, என்னை ஆள்வோனே, நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அவனுடைய திருவடியிலே நாம் சரணடைந்து விட்டோமேயானால் நமக்கு வேண்டியது என்ன என்பதை அவனே ஏற்றுக்கொள்கிறான். ஆகையினால் சரணாகதி மார்க்கம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.